அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமியின் அன்பு வணக்கம். நாம் தற்போது 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி ரிஷப ராசியில் வக்ரகதியில் உலவ ஆரம்பிக்கின்ற குரு பகவான் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை சுமார் 118 நாட்கள் வக்ரகதியில் உலவுகிறார். இந்த 118 நாட்களில் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பதை அனுமானம் செய்வோம். ஒவ்வொரு கிரகமும் ராசிகளில் நேர்கதி மற்றும் வக்ரகதிகளில் உலவும் போது வெவ்வேறு விதமான பலன்களை தருவார்கள். அதேபோல ஒவ்வொரு கிரகமும் வெவ்வேறு ராசி வீடுகளில் உலவும் போது வெவ்வேறு நிலைகளில் உலவி பலாபலன்களை தருகிறார்கள். அதாவது ஒரு கிரகம் ஏதோ ஒரு வீட்டில் உச்ச நிலையில் உலவி யோக பலன்களை தருவார், மற்றொரு வீட்டில் ஆட்சி நிலையில் உலவி பலன்களை தருவார், மற்றொரு வீட்டில் மூலத்திரிகோண யோகத்தில் உலவி பலாபலன்களை தருவார்கள், மற்றொரு வீட்டில் நட்பு நிலையில் உலவி பலாபலன்களை தருவார், மற்றொரு வீட்டில் சமம் என்கிற நிலையில் உலவி பலாபலன்களை தருவார், மற்றொரு வீட்டில் பகை என்கிற நிலையில் உலவி பலாபலன்களை தருவார். இப்படியாக 7 வகையான நிலைகளில் ஒவ்வொரு கிரகமும் வெவ்வேறு வீடுகளில் உலவி பலாபலன்களை தருவார்கள். அந்த வகையில் குரு பகவான் ரிஷப வீட்டில் பகை நிலையில் உலவுகிறார். இந்த 7 வகை நிலைகளை 100% யோக பலன்கள் சார்ந்த வரிசை கிரமத்தில் பங்கீடு செய்யும் போது பகை நிலையில் உலவுகின்ற குரு பகவான் குறைந்தபட்சம் 14% முதல் அதிகபட்சம் 28% வரை யோக பலன்களை தருவார். இந்த அளவீடு, கணக்கீடு, மதிப்பீடு என்பது குரு பகவானின் தனித்த நிலைக்குட்பட்ட கணக்கீடாகும். இதையும் தாண்டி 28% தாண்டி பகை நிலையில் உலவக்கூடிய குரு பகவான் யோக பலன்களை தருவாரா தரமாட்டாரா என்று கேட்டால் கண்டிப்பாக குரு பகவான் அதிகமான யோக பலன்களை தருவார். குறிப்பாக 100க்கு 100% கூட யோக பலன்களை தருவார். எப்படியெனில் குரு பகவானுடன் சேர்ந்து உலவக்கூடிய கிரகங்களின் மூலமாகவும் குரு பகவானை பார்க்கக்கூடிய கிரகங்களுடைய யோக பலன்கள் மூலமாகவும் பகை வீட்டில் குரு பகவான் உலவினாலும் 100% யோக பலன்களை தர முடியும். துலாம் வீட்டிற்கு 3ஆம் அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்தில் உலவுகிறார். துலாம் வீட்டிற்கு 6ஆம் அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்தில் உலவுகிறார். ராசி வீடுகளை பொறுத்தவரை 3ஆம் வீடு, 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடுகளின் அதிபதிகள் தங்களுக்குள் வேறு வீடுகளில் உலவிக்கொண்டால் விபரீத ராஜகம் தரக்கூடிய கிரகங்களாக ஜோதிட விதிகள் கூறுகின்றன. பலன்களும் அவ்வாறு தான் நடைபெறுகின்றன. அந்த வகையில் துலாம் வீட்டிற்கு 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியாகி 8ஆம் இடத்தில் உலவுவதால் குரு பகவான் 2 வகையான விபரீத ராஜயோகத்தை தருகிறார். குரு பகவான் 3ஆம் அதிபதியாகி 8ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவுவதால் எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகங்கள் நடைமுறைக்கு வரும். அதிகார யோகங்கள் நடைமுறைக்கு வரும். அதிர்ஷ்ட யோகங்களை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் கிடையாது, முழுமையாக நீங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியும். ஆனால் அதிகார யோகத்தை அனுபவிக்கும் போது மட்டும்தான் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அதிகார யோகம் உங்களுடைய தகுதிக்கு உட்பட்டு வரும். அப்படி தகுதிக்குட்பட்டு வரும்போது உண்மையாகவே நீங்கள் திறமையாக செயல்படுவீர்கள். தகுதியில்லாத சில பேருக்கு கூட, திறமையில்லாத சில பேருக்கு கூட அதிகார யோகம் வந்து சேரும். அதுதான் விபரீத ராஜயோகம். தகுதியில்லாத திறமையில்லாத சிலர் அதிகார யோகத்திற்கு வந்த பிறகு அந்த அதிகார தகுதி பதவிக்குட்பட்ட வகையில் தங்களுடைய திறமைகளை வளர்த்தெடுத்துக் கொள்வார்கள். அவர்களுக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் திறமை இல்லாமலேயே சில பேர் கிரக யோகங்களுக்குட்பட்டு அதிகார பதவிக்கு வந்த பிறகு அதற்கான திறமைகளை வளர்த்து கொள்ளாமல் அதிகார துஷ்பிரயோகங்களில் ஈடுபட ஆரம்பிப்பார்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதிகாரம் இருக்கும் இடத்தில்தான் அதிகாரம் துஷ்பிரயோகமும் வரச் செய்யும். உண்மையான, தகுதியான, திறமையான, நேர்மையான, வெளிப்படையான அதிகார யோகம் இருக்கும் இடத்தில் அதிகார துஷ்பிரயோகம் நடைபெற வாய்ப்பு இல்லை. ஆனால் திறமையற்ற, தகுதியற்ற, வெளிப்படைத்தன்மையற்ற அதிகார யோகங்கள் உள்ள இடத்தில் அதிகார துஷ்பிரயோகம் செய்ய வேண்டியிருக்கும். அதிகாரத்தில் உள்ள சில பேர் அதிகார துஷ்பிரயோகம் செய்யவில்லை என்றாலும் அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள், ஆளாக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட வகையிலும் சில பேர் அதிகார துஷ்பிரயோகம் செய்து மாட்டிக்கொள்வார்கள். அதிகார துஷ்பிரயோகம் செய்வதற்காக மாட்டிக்கொள்வார்கள். அதாவது சில பேர் அதிகார துஷ்பிரயோகம் செய்து மாட்டிக்கொள்வார்கள். சில விபரீத ராஜயோகங்களின் போது சில பேர் அதிகார துஷ்பிரயோகங்கள் செய்ய வேண்டும் என்று மாட்டிக்கொள்வார்கள். இதுதான் நேரடியான யோகங்களுக்கும் மறைமுகமான யோகங்களுக்கும் உள்ள வித்தியாசமாகும். இந்த விபரீத ராஜயோகம் என்பது மறைமுகமான யோகம். ஏனெனில் மறைமுக ஸ்தானங்களிலிருந்து வரக்கூடிய யோகமாகும். துலாம் ராசிக்கு மூன்றாம் அதிபதியான குரு 8ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் துளாராசிக்கு 12ஆம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்வை செய்கிறார். தற்போது குரு மூணாம் அதிபதியாகி 8ஆம் இடத்தில் இருப்பது ஒரு விபரீத ராஜயோகம். 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்து கொண்டு மற்றொரு மறைவு ஸ்தானமான 12ஆம் இடத்தை பார்ப்பதின் மூலமும் பார்வைக்குட்பட்ட விபரீத ராஜயோகத்தையும் வக்கர குரு பகவான் தருகிறார். செலவுகளை கவனமாக செய்ய வேண்டும். உண்மையான செலவுகளை செய்து உண்மையாகவே கணக்கு பதிவேடுகளை பராமரிக்க வேண்டும். செலவு செய்து ஒன்று, கணக்கு காட்டுவது வேறாக இருந்தால் அதன் மூலம் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. உடனடியாகவும் அந்த பிரச்சனைகள் வந்து சேரும். நாளைய காலகட்டத்திலும் அந்த பிரச்சனைகளால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. துலாம் ராசிக்கு மூன்றாம் அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்தில் வக்ரமடைந்து துலாம் ராசிக்கு இரண்டாம் இடான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறார். நல்ல விஷயங்களுக்கு உட்பட்டு, சம்பாத்தியத்துக்கு உட்பட்டு குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்து செல்வதற்கான சுபப்பிரிவு, நல்ல விஷயங்களுக்கு உட்பட்டு பிரிவது சுபப்பிரிவு. அப்படி சுபப்பிரிவுக்கு உட்பட்ட அமைப்பு உண்டாகிறது. அதே நேரத்தில் முரண்பாடுகளுக்கு உட்பட்டு பிரிந்திருந்தவர்கள், கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிந்திருந்தவர்கள் அல்லது நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்திருந்தவர்களெல்லாம் தற்போது குடும்பத்தில் இணைந்து குடும்ப ஒற்றுமையை பேணி காப்பதற்கான அனுகூலமும் இருக்கிறது. தற்போது குடும்ப உறுப்பினர்களுக்குள் ஏராளமான எக்கச்சக்கமான பிரச்சனைகள், முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளெல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது எல்லாம் குரு வக்ரகதி கோச்சாரத்தினால் வரப்போவதல்ல, ஏற்கனவே தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற வக்ர சனி கோச்சாரத்தால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் கும்ப வீட்டில் சனி பகவான் வக்ர சனியில் உலவிக் கொண்டிருக்கிறார். 2024ஆம் வருடம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ரகதியில் உலவி தன்னுடைய ஆட்சி வீட்டில் உலவி தன்னுடைய 10ஆம் பார்வையால் விருச்சிக வீட்டை பார்வை செய்கிறார். துலாம் வீட்டிற்கு 2ஆம் வீட்டை பார்வை செய்கிறார். ஆனால் தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த வகையில் குடும்ப உறுப்பினர்களுக்கு உட்பட்ட வகையிலெல்லாம் சில பிரச்சனைகளை அவர் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் முடிவு காலம் நவம்பர் 15ஆம் தேதி. அதன் பிறகு யோகம்தான். அந்த சனி பகவானை நேர்கதியில் உழவ ஆரம்பித்து நேர்கதி பார்வைக்குட்பட்ட சுப பார்வைக்குட்பட்டு பார்வை செய்கிறார். அதன் மூலம் நேரடியான யோகம் நல்லபடியாக நடைமுறைக்கு வர இருக்கிறது. குரு பகவானுடைய வக்ரகதி கோச்சார பார்வையின் மூலம் எந்த பாதிப்பும் கிடையாது. குடும்ப உறுப்பினர்களை நல்ல விஷயங்களுக்காக சுப பிரிவாக பிரித்துவிடும். பிரிந்திருக்கக்கூடிய நபர்களை, உறுப்பினர்களை குடும்பத்துடன் சேர்த்து வைக்கும் அந்த அளவிற்கு குரு பகவானுடைய வக்கர கோச்சாரம் நல்லபடியாக வேலை செய்யும். துலாம் ராசிக்கு 3ஆம் அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்தில் வக்ரகதியில் உலவி தன்னுடைய 9ஆம் பார்வையால் துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். துலாம் ராசிக்கு 4ஆம் இடமான மகர வீடு என்பது குரு பகவானுடைய நீச்ச வீடாகும். மகர வீட்டில் குரு பகவான் உழவும்போது நீச்ச நிலையில் உழவுவார். தற்போது ரிஷப வீட்டில் குரு பகவான் பகை நிலையில் உழவுகிறார். பகை நிலை என்பது குறைந்தபட்சம் 14% முதல் அதிகபட்சம் 28% பலன்களை தரக்கூடியதாகும். நீச்ச நிலை என்பது அதைவிடும் குறைவாக குறைந்தபட்சம் 0%, அதிகபட்சம் 14% பலன்களை தரக்கூடியதாகும். தற்போது குரு எந்த மாதிரியான பலன்களை தருவார் என்றால், குரு விபரீத ராஜயோகத்துக்குட்பட்டிருப்பதால் நீச்ச கிரகத்துக்குட்பட்ட சதவீதத்துக்குட்பட்ட பலன்களையும் தரமாட்டார். குரு பகை நிலைக்குட்பட்ட பலன்களையும் தரமாட்டார். அதைவிடவும் கூடுதலான யோக பலன்களை தர வாய்ப்பிருக்கிறது. வக்ரகதிக்குட்பட்டு பார்வை செய்வதால் யோக பலன்களை தர வாய்ப்பிருக்கிறது. நினைத்ததை படிக்க முடியும், படித்தது சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட முடியும், வேலையில் ஈடுபட முடியும். அந்த மாதிரியான அனுகூலங்கள் இருக்கிறது. வெளியூர் சென்று வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளிநாடுகள் சென்றெல்லாம் படிக்க முடியும். தொலைதூர கல்வி நிறுவனங்களின் மூலம் படிக்க முடியும். படித்துக்கொண்டே பணம் சம்பாதிக்க முடியும், அதாவது வேலை பார்த்து சம்பாதிக்க முடியும். சிலர் படிப்பு உதவித்தொகை, ஊக்கத்தொகை பெற்றுக்கொண்டும் படிக்க முடியும். படிப்பு உதவித்தொகை, ஊக்கத்தொகையை பொறுத்தவரை அரசு சார்ந்த உதவித்தொகை, ஊக்கத்தொகையும் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. தனியார் நிறுவனங்களிடமிருந்தும் அழைப்பின் மூலம் உங்களுடைய திறமை அது சார்ந்த விஷயங்களுக்குட்பட்டு தனியார் நிறுவனங்களுடைய அழைப்பின் மூலமும் உதவித்தொகை, ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது கல்வி சார்ந்த வகையில். துலாம் ராசிக்கு ஆறாம் அதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்தில் உலவுவதால் கடன், எதிரிகள் தொல்லை சார்ந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டும். கொடுத்ததை வாங்குவதிலும் கவனமாக இருக்க வேண்டும். வாங்கியதை கொடுத்ததிலும் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். அதாவது நீங்கள் கொடுத்ததை வாங்க முடியாமல் ஏமாற்றம் வந்து சேரும். நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் பிரச்சனைகள் வந்து சேரும். அந்த வகையில் அதை கவனமாக கையாள வேண்டும். எதிரிகள் தொல்லை குறையும். இதுநாள் வரை இருந்து வந்த எதிரிகளுடைய ஆள்பலம், பணபலம், படைபலம் சார்ந்த விஷயங்கள் குறையும். அதனால் எதிரிகள் உங்களை விட்டு ஓடிவிடுவார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் கிடையாது. நல்ல ஆரோக்கியத்துடன் முழு உடல் நலத்துடன் நல்லபடியாக வாழ முடியும், நடமாட முடியும். துலாம் ராசிக்கு ஆறாம் அதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்தில் வக்ரகதியில் உலவி 12ஆம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்வை செய்கிறார். கடன் வாங்கி கூட செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். இருந்தாலும் எதற்காக கடன் வாங்குகிறோம், அவசியம் மற்றும் அத்தியாவசியம் கருதி கடன் வாங்கி கொள்ளுங்கள். கடன் தருகிறார்களே என்று வாங்கி வீண் செலவுகள் செய்து, விரைய செலவுகள் செய்து அல்லது தேவையில்லாதவற்றில் முதலீடுகள் செய்து கஷ்ட நஷ்டத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டாம். அடுத்து தங்களுடைய சேமிப்பை சரியான இடத்தில் சேமிக்க வேண்டும். தெரிந்தவர்களிடம் கொடுத்து சேமித்தாலும் சரி, அல்லது நீங்களே யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சேமித்துக் கொண்டிருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் கண்காணித்துக் கொண்டிருக்க வேண்டும். துலாம் ராசிக்கு ஆறாம் அதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்தில் உலவி துலாம் ராசிக்கு இரண்டாம் இடான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறார். மூன்றாம் தரப்பினர் மூலம் குடும்ப உறுப்பினர்களுக்குள் ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி குடும்ப உறுப்பினர்களுக்குள் ஒற்றுமை ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதாவது நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒற்றுமை நல்லபடியாக அமையும். நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு மூன்றாவது வாரம், நான்காவது வார காலகட்டத்தில் எதிரிகளுடைய தொல்லை, அந்த மூன்றாம் தரப்பினருடைய தொல்லை குறையும். துலாம் ராசிக்கு ஆறாம் அதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்தில் உலவி தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் துலாம் ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பகவான் நீச்சமிடக்கூடிய மகர வீட்டை பார்வை செய்கிறார். சிலர் கடன் வாங்கி கூட படிக்கக்கூடிய யோகங்கள் உண்டாகிறது. ஏற்கனவே உதவித்தொகை பெற்று படிக்கக்கூடிய அனுகூலமும் சிலருக்கு இருக்கிறது. தற்போது கடன் வாங்கி கூட, கல்வி கடன்கள் வாங்கி அல்லது பிரைவேட்டாக தெரிந்தவர்களிடம் பழகியவர்களிடம் கடன் வாங்கி கூட கல்விக்காக முதலீடு செய்யக்கூடிய ஒரு அனுகூலமும் இருக்கிறது. வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிலருக்கு வந்து சேரும். நினைத்ததை படிக்க முடியும். படித்தது சம்பந்தப்பட்ட தொழிலிலும் ஈடுபட முடியும். வேலை பார்த்து கொண்டே படிக்க முடியும். படிப்பு சார்ந்த அனைத்து வகை அனுகூலங்களும் நல்லபடியாக இருக்கிறது. துளாராசியின் அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் என்ன மாதிரியான உறவு முறை இருக்கிறது, அதற்குட்பட்ட பலன்கள் என்னவென்று பார்க்கும்போது குருவுக்கு சுக்கிரன் பகையாகவும் சுக்கிரனுக்கு குரு சமமாகவும் உறவு முறை சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது குருவை பொறுத்தவரை சுக்கிரனை குரு பகையாகத்தான் பார்ப்பார். அதே நேரத்தில் சுக்கிரனானவர் குருவை சமம் என்கிற நிலையில் உறவு முறையை கொள்கிறார். குருவை பொறுத்தவரை குரு தேவகுரு என்று பிரகஸ்பதி என்று அழைப்பார்கள். சுக்கிரனை பொறுத்தவரை அசுரகுரு என்று சொல்வார்கள். இதில் குரு கூட சுக்கிரனை பகையாக நினைக்கிறார். ஆனால் சுக்கிரன் குருவை சமமாகவே நினைக்கிறார். ஆக குருவை விடவும் உங்களுடைய ராசி நாதனான சுக்கிர பகவான் ஒருபடி மேலே, பகைவனுக்கும் அருள் நன்னெஞ்சே என்கிற வகையில் தன்னை எதிரியாக நினைக்கக்கூடிய குருவை கூட தனக்கு சமமாக பாவிக்கிறார். அடுத்து குருச்சந்திர யோகம். துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் உழவக்கூடிய குரு பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து உழவும் போதும், குரு உழவும் இடத்திலிருந்து 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம் ஆகிய இடங்களில் சந்திர பகவான் உழவும் போதும் குருச்சந்திர யோகம் நடைமுறைக்கு வரும். அப்படிப்பட்ட குருச்சந்திர யோகம் ஒரு மாதத்திற்கு சுமார் 15 நாட்கள் நடைமுறைக்கு வரும். அப்படிப்பட்ட குருச்சந்திர யோகம் துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ஒவ்வொரு மாதமும் உண்டாகும். குருச்சந்திர யோகத்தின் மூலம் சமயசிதமாக செயல்படுவது, சிந்தித்து செயல்படுவது, மற்றவர்களால் முடிவெடுக்க முடியாத விஷயங்களில் எளிதாக முடிவெடுப்பது, மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வது, பல பேர் இணைந்து முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களில் துளராசிக்காரர்களுடைய முடிவுகள் என்பது முன்னணியில் இருப்பது, முதன்மையாக இருப்பது, தலைமையாக இருப்பது, இப்படிப்பட்ட அறிவுபூர்வமான யோகத்தை தரக்கூடியதாக குருச்சந்திர யோகம் நடைமுறையில் இருக்கும். அடுத்து கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகம் என்பது குரு பகவானும் சந்திர பகவானும் ஒரே வீட்டில் உழவும் போது ஏற்படக்கூடிய ஒரு யோகமாகும். அப்படிப்பட்ட கஜகேசரி யோகம் இந்த துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ஒவ்வொரு மாதமும் சுமார் 2.5 நாட்கள் நடைமுறைக்கு வரும். கஜகேசரி யோகத்திலும் எந்த விதமான சதவீத நிலையில் அந்த யோகம் நடைமுறைக்கு வரும் என்ற கணக்கீடுகளெல்லாம் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த கஜகேசரி யோகம் என்பது 100க்கு 100% யோக பலன்கள் தரக்கூடியதாக இருக்கிறது. ஏனெனில் குரு பகை நிலையில் உழவினாலும் இணைந்து உழவக்கூடிய சந்திர பகவான் உச்ச வீட்டில் உழவுகிறார், உச்ச யோகத்தில் உழவுகிறார். இந்த குருச்சந்திர இணை கஜகேசரி யோகம் என்பது 100க்கு 100% நன்மைகளை தரக்கூடியதாக அமையும். எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் நல்லபடியாக வந்து சேரும், அதிகார யோகங்கள் நல்லபடியாக வந்து சேரும், பட்டம் பதவிகள் விருதுகளெல்லாம் வந்து சேரும், அன்பளிப்புகளெல்லாம் நல்லபடியாக வந்து சேரும். இந்த கஜகேசரி யோகம் நடைமுறையில் இருக்கும் போதே, இந்த கஜகேசரி யோகம் என்பது ரிஷப வீட 3.20 டிகிரி, அந்த 3.20 டிகிரியில் குருவும் சந்திரனும் சேர்ந்து உழவும் போது கஜகேசரி யோகம் குருச்சந்திர யோகம் இரண்டுமே நடைமுறைக்கு வரும். இந்த கஜகேசரி யோகம் உழவிக் கொண்டிருக்கும் போதே, நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கும் போதே அந்த குருவும் சந்திரனும் தங்களுக்குள் 1 டிகிரிகளுக்குள் 2 டிகிரிகளுக்குள் உழவ ஆரம்பிக்கும் போது, உழவும் போது கிரகயுத்தம் நடைமுறைக்கு வந்து விடுகிறது. கிரகயுத்தம் என்பது ஜோதிட விதிகளின்படி கெடுபலன்களை தரக்கூடிய ஒரு தோஷ பலனாகும். யானைக்கும் அடிசறுக்கும் என்பது போல நல்லது செய்து கொண்டிருக்கும் போதே சில தீங்குகளை செய்து விடுவது, அதிகார யோகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கும் போதே அதிகார துஷ்பிரயோகத்தை செய்து விடுவது, இப்படித்தான் இந்த கஜகேசரி யோகத்துக்குள் கிரகயுத்த தோஷம் வந்து விடுகிறது. இந்த கிரகயுத்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு அந்த கஜகேசரி யோக கால நேரத்தை எப்போது நடைமுறைக்கு வருகிறது என்பதை கண்காணித்து பஞ்சாங்கங்களை பார்த்து கணக்கீடு செய்து நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கஜகேசரி யோகத்தின் மூலம் அதிர்ஷ்ட யோகங்களும் நல்லபடியாக உண்டாகும். நேர்மையான அரசு தரப்பால் அங்கீகரிக்கப்பட்ட லாட்டரி யோகங்கள் கூட இந்த துளராசிக்காரர்களுக்கு இந்த கஜகேசரி யோகத்தால் வந்து சேரும். குரு பொதுவாகவே தற்போது ரிஷப வீட்டில் உலவிக் கொண்டிருக்கிறார். ரிஷப வீட்டில் சந்திர பகவான் உலவக்கூடிய நாட்களை பாஞ்சாங்கங்கள் காலண்டர்கள் மூலம் தெரிந்து கொண்டு அந்த நாட்களில் லாட்டரி சார்ந்த, குறிப்பாக அரசாங்க தரப்பிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட லாட்டரி வாங்கினால் கண்டிப்பாக, அதாவது முதலுக்கு மோசடி வராத அளவிற்கு உங்களுக்கு பரிசு தொகை கிடைக்கும். அரசாங்க லாட்டரி என்பதை பேராசையாக வாங்கக்கூடாது, பெரு முதலீடு செய்து வாங்கக்கூடாது. விரலுக்கேற்ற வீக்கம் போல ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு லாட்டரி சீட்டு இருந்தால் வாங்கலாம். விழுந்தாலும் விழட்டும், விழாவிட்டாலும் போகட்டும். ஏற்கனவே நம் தலைவர்கள் சொன்னது போல விழுந்தால் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டுக்கு என்கிற வகையில் அந்த குறைந்தபட்ச முதலீடு தான் ஒரு 10 ரூபாய் என்பது. அதற்குட்பட்டு இருந்தால் கூட வாங்கலாம். லாட்டரி யோகம் இருக்கிறது என்று ஒரே நாளிலே 5000, 10,000, 1000 ரூபாய்க்கெல்லாம் வாங்கக்கூடாது. அதற்கு ஜோதிடத்தில் கேரண்டி கிடையாது. லாட்டரியை பொறுத்தவரை என்பது அதிர்ஷ்ட விளையாட்டு. அந்த விளையாட்டை விளையாட்டாகத்தான் பார்க்க வேண்டும் ஒழிய பேராசையாக பார்க்கக்கூடாது. கிரிக்கெட்டு விளையாடுவது என்பது விளையாட்டு. அந்த கிரிக்கெட்டில் பணம் கட்டி சூதாட்டமாக மாற்றி விடுகிறார்கள். அது பேராசை, சூதாட்டம். அதனால் லாட்டரியை அதிர்ஷ்ட விளையாட்டாக விளையாட விரும்புபவர்கள் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கலாம். அதற்காக தினந்தோறும் வாங்கி கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. மற்றபடி இந்த குருச்சந்திர யோகம் குரு 8ஆம் இடத்தில் உலவுவதால் விபரீத ராஜயோகம் நடைமுறையில் இருக்கிறது, தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சிறப்பான நாட்களாக குருச்சந்திர யோக நாட்கள், கஜகேசரி யோக நாட்கள் வருகிறது. குறிப்பாக 8ஆம் இடத்தில், துளாராசிக்கு 8ஆம் இடத்தில் உலகக்கூடிய கஜகேசரி யோக நாட்களில் வாங்கினால் நன்மைகள் உண்டாகும். இது கோச்சார ரீதியாக நாம் அனுமானம் செய்து அறிவிக்கிறோம். இதே நேரத்தில் உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில், பிறந்த ஜாதகத்தில் லாட்டரி அதிர்ஷ்டத்துக்கான யோகம் இல்லை என்றால் கோச்சார யோகம் வந்து வேலை செய்யுமா என்பது கேரண்டி கிடையாது. அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜோதிட விளக்கங்களை கூறுவதன் பொருட்டு அதற்குட்பட்டு தான் இந்த லாட்டரி யோகம் அதிர்ஷ்ட விளையாட்டை நாம் சொல்லுகிறோம். மற்றபடி ஜாதகர்கள் வாங்கி நஷ்டமடையக்கூடாது அல்லவா? அதற்காக அவருடைய சொந்த ஜாதகத்தில் உள்ள அதிர்ஷ்ட யோகங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து பரிவர்த்தனை யோகம். துலாம் ராசிக்கு 3ஆம் அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்திலும், 8ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் 3ஆம் இடத்திலும் உழவும் போது பரிவர்த்தனை யோகம் வந்து சேர்கிறது. இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது விபரீத ராஜயோக பரிவர்த்தனையாகும். ஏனெனில் 8ஆம் அதிபதி 3இல் இருந்தாலும் விபரீத ராஜயோகம், 3ஆம் அதிபதி 8இல் இருந்தாலும் விபரீத ராஜயோகம். ரெண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை யோகத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். விபரீத ராஜயோக பரிவர்த்தனையாகும். இதுவும் ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோகத்தை தரக்கூடியதுதான். அதிர்ஷ்ட யோகம் என்பது லாட்டரி மூலம் மட்டும் கிடையாது. நீங்கள் தினசரி ஒரு வேலையை செய்து கொண்டிருப்பீர்கள், தினசரி அதற்கான ஊதியம் இருக்கும். இருந்தாலும் ஏதோ ஒரு நாள் உங்களுக்கு சம்பளம் தரக்கூடியவர் கூடுதலாக சில தொகைகளை தரலாம். அது கூட யோகம்தான். லாட்டரி வாங்கி லாட்டரி விழுந்தால்தான் அதிர்ஷ்டம் என்று சொல்வதற்கில்லை. மற்றபடி தினசரி ஊதியத்தில் கூட இன்று சிறப்பாக வேலை பார்த்தீர்கள், சிறப்பாக வேலை பார்க்காவிட்டாலும் கூட உங்களுக்கு தரக்கூடியவர் நல்ல மனதுடன் அவர் சந்தோஷமாக இருக்கும்போது சில வேலையாட்களுக்கு கூடுதலாக பணம் தருவார்கள் அல்லவா? அது கூட யோகம்தான், அதிர்ஷ்ட யோகம்தான். அந்த மாதிரியான அதிர்ஷ்ட யோகத்தையெல்லாம் தரக்கூடிய யோகமாகத்தான் இந்த மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதிக்குட்பட்ட பரிவர்த்தனை யோகம் நடைமுறையில் இருக்கிறது. இந்த 3-8 விபரீத ராஜயோக பரிவர்த்தனை யோகம் என்பது ஆள்பலம், பணபலம், படைபலம் சார்ந்த யோகங்களெல்லாம் தரக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் உட்கார்ந்த இடத்திலே இருந்து கொண்டு மற்றவர்களை வேலை வாங்கி அதனாலும் காரியம் சாதிக்கக்கூடிய ஒரு யோகமாகவும் இந்த விபரீத ராஜயோக பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது. அடுத்து துளாராசிக்கு ஆறாம் அதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்திலும், எட்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் உழவக்கூடிய சுமார் 8 நாட்களிலும் மீண்டும் ஒரு பரிவர்த்தனை யோகம் வருகிறது. இதுவும் விபரீத ராஜயோக பரிவர்த்தனை தான். ஏற்கனவே சொன்ன மூன்றாம் இடம் எட்டாம் இடம் சார்ந்த விபரீத ராஜயோக பரிவர்த்தனை விடவும் இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் சார்ந்த விபரீத ராஜயோக பரிவர்த்தனை கூடுதல் யோகங்களை தரும். எப்படியெனில் மீன வீட்டில் சுக்கிர பகவான் உச்ச யோகத்துடன் உழவக்கூடியவராக இருக்கிறார். உச்ச யோக விபரீத ராஜயோக பரிவர்த்தனை என்பது கூடுதல் நன்மைகளை உண்டாக்கி தரும். எதிரிகள் தொல்லை குறையும். எதிரிகள் உங்களிடம் வந்து தஞ்சமடைவார்கள். கண்ணுக்கெட்டிய தூரம் எதிரிகள் இல்லை என்கிற வகையில் உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு நல்லபடியாக இருக்கும். அதிர்ஷ்டத்தின் மூலம் பொருளாதாரம் சேர்க்கை உண்டாகும். நண்பர்கள் மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாகவோ பொருளாதார சேர்க்கை நல்லபடியாக வந்து சேரும். நிம்மதியாக வாழ முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக செலவு செய்ய முடியும். நினைத்த பணத்தை நினைத்த அளவுக்கு செலவு செய்ய முடியும். சரியான செலவுகளை செய்ய முடியும். செலவுகளை கூட முதலீடுகளாக்கி அதன் மூலமும் உங்களுடைய பணத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். இப்படியாக பல வகை யோகங்களை தரக்கூடியது தான் ஆறாம் இடம் எட்டாம் இடம் சார்ந்த விபரீத ராஜயோக பரிவர்த்தனை யோகமாகும். தனுசு சுக்கிரன் ரிஷபகுரு சார்ந்த பரிவர்த்தனை யோக காலகட்டம் என்பது 2024 நவம்பர் 7ஆம் தேதி முதல் 2024 டிசம்பர் 2ஆம் தேதி வரை சுமார் 26.5 நாட்கள் நடைமுறையில் இருக்கிறது. இரண்டாவதாக கூறிய மீன சுக்கிரன் ரிஷபகுரு சார்ந்த பரிவர்த்தனை யோகம் என்பது 2025 ஜனவரி 28ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை இருக்கிறது. சுமார் 8 நாட்கள் நடைமுறையில் இருக்கிறது. இந்த கணக்கீடு என்பது குரு வக்ரகதி கோச்சார காலகட்டத்திற்குட்பட்ட கணக்கீடாக இருப்பதால் இது 8 நாட்களாக இருக்கிறது. சுக்கிர பகவான் மீன வீட்டிலேயே தொடர்ந்து உழவுவதால் கூடுதல் நாட்கள் அந்த விபரீத ராஜயோக பரிவர்த்தனை யோகம் நடைமுறைக்கு வரும். கிரகங்கள் ராசி மண்டலத்தில் உழவும்போது உதயமான நிலையிலும் அஸ்தமான நிலையிலும் உழவுவார்கள். தற்போதைய குரு வக்ரகதி கோச்சாரத்தில் குரு பகவான் உதயமான நிலையிலேயே உழவுகிறார். அடுத்து காதல். காதலை பொறுத்தவரை சில பேருக்கு அதிர்ஷ்டமாக யோகமாக இருக்கும், சில பேருக்கு கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் ஒரே ராசிக்காரர்களை இரண்டாக பிரித்து சில பேருக்கு சில பேருக்கு என்று சொல்கிறேன் என்றால், சிலருடைய அடிப்படை ஜாதகத்தில் காதல் சார்ந்த யோகம் இருக்கும், அவர்களுக்கெல்லாம் இந்த கோச்சாரத்தில் நல்லபடியாக இருக்கிறது. சிலருடைய அடிப்படை ஜாதகத்தில் காதல் சார்ந்த யோகம் இருக்காது, அவர்களுக்கு இந்த கோச்சார யோகத்தில் தற்காலிகமாக காதல் சார்ந்த செயல்பாடுகள், பழக்க வழக்கங்கள், தொடர்புகளெல்லாம் இருக்கும். அந்த கோச்சார யோகம் முடிந்தவுடன் அது செல்லுபடியாகாமல் போய் தொடராமல் போய்விடும். அதனால்தான் சில பேருக்கு யோகமாக இருக்கும், சில பேருக்கு நிலையாக இருக்காது, தற்காலிகமாக இருந்து இடையிலே நின்றுவிடும். அந்த மாதிரி யோகங்களை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த காதல் சார்ந்த யோகமும் விபரீத ராஜயோக பரிவர்த்தனை யோகத்தின் மூலம்தான் இந்த ஜாதகர்களுக்கு, இந்த ராசிக்காரர்களுக்கு வருகிறது. மேற்கல்வியை பொறுத்தவரை எதிர்பார்த்த மேற்கல்வியை படிக்க முடியும். சில பேருக்கு எதிர்பாராத வகையிலும் மேல்கல்வி கிடைக்கும். அதாவது இவர் ஒரு துறையை தேர்ந்தெடுத்து படிக்க நினைத்து கொண்டிருந்தால் அதைவிடவும் மேலான ஒரு துறை, அதாவது படிப்பு ரீதியாகவும் அது தகுதியான உயர் தகுதியான துறையாக இருக்கும். அடுத்து அதற்குட்பட்ட வருமானம், சம்பளம், சேமிப்பு சார்ந்த வகையிலும் வாழ்க்கை நிலை சார்ந்த வகையிலும் ஒரு தகுதி உயர்வாக இருக்கும். அப்படிப்பட்ட யோக நிலையும் நடைமுறைக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. நினைத்ததை படிக்க முடியும், படித்து சம்பந்தப்பட்ட வேலையில் அமர முடியும், போட்டித் தேர்வுகளின் மூலம் வேலைக்கு செல்ல முடியும். நேர்முகத் தேர்வு, போட்டித் தேர்வே இருக்காது, எழுத்துத் தேர்வே இருக்காது. நேர்முகத் தேர்வு மூலம் வேலை கிடைக்கக்கூடிய அனுகூலமும் சில பேருக்கு இருக்கிறது. அந்த நேர்முகத் தேர்வு மூலம் வேலை கிடைக்கக்கூடியவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். உண்மையிலுமே தகுதி திறமைக்குட்பட்டு நேர்முக வேலை கிடைத்தால் நல்லது. பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். குறிப்பாக நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். அதற்கு பிறகு கூட அந்த பணம் சார்ந்த வகையில் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைத்துவிடும். திருமணத்தை பொறுத்தவரை காதல் திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தார் ஏற்பாடு செய்யக்கூடிய திருமணம் நல்லபடியாக திருமணத்தில் முடிய வாய்ப்பு இருக்கிறது. கலைத்தொழிலை பொறுத்தவரை எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டாகும். நேற்றைய தினம் நூற்றுக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தவர் இன்றைய தினத்தில் ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்கலாம். நாளைய தினத்தில் 10,000 ரூபாய் கணக்கில் சம்பளம் வாங்கலாம். அதற்கடுத்த நாளில் லட்சக்கணக்கான ரூபாயில் சம்பளம் வாங்கலாம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட யோகங்கள் எல்லாம் இந்த குரு வக்கர கோச்சாரத்தில் நடைமுறைக்கு வருகிறது. குறிப்பாக குரு சுக்கிரன் விபரீத ராஜயோக பரிவர்த்தனை காலகட்டத்திலும் குரு சந்திர யோகம் கஜகேசரி யோக காலகட்டத்திலும் இந்த யோகங்கள் நடைமுறைக்கு வரும். அதாவது வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள், முன்னேற்றத்திற்குட்பட்ட மாற்றங்கள், முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் துளாராசிக்காரர்களை சேரக்கூடிய நாட்களாக அமைகிறது. விவசாயத்தை பொறுத்தவரை கவனமாக செயல்பட வேண்டும். எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக செயல்படுகிறீர்களோ, அதாவது கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, விவசாய முதலாளியாக இருந்தாலும் சரி, விவசாய பொருள் சார்ந்த விற்பனையாளர்களாக இருந்தாலும் சரி, முதலீடு சார்ந்த வகையில் கவனமாக செயல்பட்டால் முதலுக்கு மோசம் வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும். புத்திர பாக்கியம் விரும்புபவர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் அமையும். இதுவரை தடைப்பட்டு வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தற்போதைய நிலையில் கிரக கோச்சாரங்கள், குறிப்பாக புத்திர பாக்கியத்துக்குட்பட்ட கிரக கோச்சாரங்கள் யோகமாக இருப்பதால் தாமதமின்றி புத்திர பாக்கியம் உண்டாகும். மேலும் இந்த துளாராசிக்காரர்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து கூடுதல் நற்பலன்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் வேண்டிக் கொள்வது Astrology Temple ஜோதிடர் ravi rangaswamee. நன்றி, வணக்கம்.